மேடம் போய் கொஞ்சம் பாயசம் கொண்டாங்க. இருக்கா மேடம்? எல்லாத்தையும் பேக் பண்ண சொல்லுங்க மேடம். மேடம் சரி, பாருங்க, இவர் சுகர் மருந்து சாப்பிட அப்படி போங்க மேடம். இவர் சுகர் மருந்து சாப்பிட்றாரு, சரியா? இவர் சாப்பிட்றாரு, ரைட்டா மேடம்? ஸோ நீங்கள் லெஃப்ட் ஹேண்டை மூடுங்க, இங்கே வைங்க சார். ஓகே, இது எல்லாம் மாஸ்க்லாம் கீழே வைங்க. இது பேர் வந்து ஸ்லீப் ஸ்ப்ளீன் ஆர்ம் டெஸ்ட். கை தூக்குங்க சார், வைங்க. கை தூக்கு, நல்லா இப்படி தூக்குங்க, திருப்பணும் திருப்பணும், ரைட். நல்லா மேலே தூக்குங்க. சரி, ஸ்டாப் ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. வெரி குட், ரைட்டா? ஸ்டாப் பண்ணுங்க சார், நல்லா ஸ்டாப் பண்ணுங்க. Very good. சரி, இப்போ என்ன பண்ணுங்க, இந்த வாட்டர் மெலன் கையில் பிடிங்க, பிடிங்க பிடிங்க சார், மூடுங்க, பிடிங்க, இங்கே பிடிங்க. ஓகே, ரைட்டா? கை தூக்குங்க, ரைட்டா? ஓகே, பாருங்க, முடியுமா சார்? ஏன் முடியாது? ஏன் பண்ண முடியாது? சுகர். என்ன மாமி? சுகர். மாமி தானே? மாமி தானே மேடம்? ஐயர் மாமி தானே? சுகர்.
Correct sir.
பாருங்க, ஒரு கையில் மேடம் தபாக்குன்னு விழுவோம். பாருங்க, சுண்டு விரல் விழுவோம். சுண்டு விரல் மேடம் என்னாச்சு இந்த ஆம்பளைக்கு? சொல்லுது சாப்பிடாதேன்னு சொல்லுது, ஆனால் நம்ம ருசிக்கு நல்லா சாப்பிடுவோம். சுகர். புரியுதா மேடம்? ஃபங்க்ஷனு போங்க, நல்லா சாப்பிட, அங்கேருந்து இங்கே வந்து வச்சிருப்பான். எல்லாம் முடிச்சுட்டு நல்லா வாட்டர்மெலன் சாப்பிடுவீங்க. சுகர். நீங்கள் நினைக்காதீங்க, பழம் நினைக்காதீங்க, பழம் சுகர். இவர் பார்ப்போம். ஆ பாருங்க, யோ என்ன போலீஸ் மேன் தானே? நீ போலீஸ் மேன் தானே? என்ன ஆச்சு பாருங்க. See, one finger cannot. யார் சுகர் மருந்து சாப்பிடாதவங்க பாங்க. யார் சுகர் மருந்து சாப்பிடாதவங்க சொல்கிறேன்.
Sugar இருக்கு, மருந்து சாப்பிடாத.
இல்லை இல்லை, சுகர் இல்லாதவங்க. I am no sugar. Come நில்லுங்க, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க மேடம். இப்படி இப்படி வாங்க மேடம்.
என்ன தோத்தம் இருக்கு?
இப்படி கண்ணு மூடுங்க, இப்படி வைங்க, தூக்குங்க, நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க, ஸ்டாப் பண்ணுங்க. Very good. நீங்கள் பிடிங்க மேடம், பிடிங்க. Very good. இது பிடிங்க, பிடிங்க. பாய். சரி, ஆ நீங்கள் ஓட்டிட்டீங்களா?
இல்லை, நானே
ஆ பாப்பம்மா, ஆ பாப்பம்மா ஓட்டிட்டீங்க. பிடிங்க மேடம், விடாமல் பிடிங்க பார்ப்போம். ஆ பாருங்க மேடம், You cannot eat this. பிடிங்க, நல்லா படிங்க. ஆமாம் சார், ஆமாம் சார். எப்போ மேடம் கற்றுக்க போகிறீங்க? You cannot eat this. நினைக்காது. ஃப்ரூட்ஸு டாக்டரே சொல்லுவான், நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்கன்னு சொல்லுவான். உடம்பு குறைக்கிறதுக்கு உடம்பு குறைக்கவே முடியாது. போய் அதே டாக்டர் சொல்லுங்கள் மேடம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா குறைக்க இது சுகர். என்ன மேடம் சுகர்? ஏ எங்கே ஓட்டுறீங்க? ஒரு கேப்பில் ஓடுறாங்க பார்த்தீங்களா மேடம்? ஒரு கேப்பில் நீங்கள் ஓடலாம், நீங்கள் அவுட்டு ஃபெயில். பாப்பா மேடம் பிடிங்க, பிடிங்க ஃப்ரூட்டை பிடிங்க, பிடிங்க, பிடிங்க. இவங்க சாப்பிடலாம், இவங்க சாப்பிடலாம். பாடி மேனேஜ் பண்ணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பசி, ரெண்டு சாப்பிட்றாங்க. முடியாது, ஒன்றுதான் முடியும். ஆனால் அழகாக குட்டி குட்டி வெட்டி வச்சிருப்பான், நல்லா சாப்பிட்டே போகலாம். ஆனால் ஃபுல்லாக ஒரு பாதி வெட்டி வச்சிருப்பான், நல்லா இருக்கும். கேனோ பிடிங்க மட்டும் ரெண்டு பிடிங்க பார்ப்போம், பிடிங்க பாருங்க. So I take out one, I take out one. போடுங்க. Very good. So must understand, சும்மாலாம் போட்டு ஏதோ புஃபேல ஃப்ரீயாக கூட நல்லா சாப்பிட்டு இருக்க முடியாது மேடம். காலையில் வைங்க மேடம். எப்படி பிடிங்க? இது என்ன தெரியாது உங்களுக்கு?
பாயாசமா?
பிடிங்க பாருங்க.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல சார்.
ஏய் ஓகேல நீங்கள்
எல்லாமே சாப்பிடலாம் சார்.
அதுக்குன்னு அதிகமாக சாப்பிடக்கூடாது மேடம்.
கொஞ்சம் தான்.
எல்லாமே வரும்.
சிக்கன் பட் அதுக்கு போட்டு சாப்பிடாதீங்க. Okay, she's fine, she's good.
நிறைய சாப்பிடுவேன்.
நம்ம குறையுது மேடம் லேசா.
Ah okay.
Very good. She can drink this much of payasam.
Okay sir, thank you sir.
ஏன் தங்கி சொல்லாதீங்க, உங்கள் உடம்பு தங்கி சொல்லுங்க.
Thank you for my
எங்கள் பாடி மேனேஜ் பண்ணுது, எதால முடியும், அதை சொல்லுங்க மேடம். ஆனால் நிச்சயமாக இவங்களால முடியவே முடியாது. வாங்க சார், இல்லைங்க பார்ப்போம். குடிங்க, ஹேண்ட்ஸ் அப் ப்ளீஸ். சரி, உங்களை புஃபே தானே, எத்தனை குடிச்சிங்க? குடிக்கலையா? Very good, keep this man. சரி, நான் குடிக்கல, எனக்கு சுகர் இருக்கு. You protect yourself. வேண்டாம், முடியாது சொல்லணும். Understand? Because it's something sugar, you cannot want. Okay sir, thank you very much. இது என்ன சார், எல்லாம் இன்னொன்று பாருங்க, எல்லாம் இதான் டிசர்ட் மேடம், டிசர்ட். சரி, ஓகேண்ணா, போங்க.